பெத்லகேம் அவ்வளோ முக்கியமான ஊரா இது? இயேசு ஏன் எருசலேம் தலைநகரத்தில் பிறக்காம பெத்லஹேம்ங்கிற சின்ன கிராமத்தில் பிறக்கணும்? மீகா தீர்க்கதரிசி 700 வருஷத்துக்கு முன்னாடியே இதை சொல்லிட்டாரு. ஆனா அந்த ஊர் பெயருக்குள்ள ஒரு ருசியான ரகசியம் இருக்குங்க. எபிரேய மொழியில பெத் அப்படின்னா வீடு, லெஹெம் அப்படின்னா அப்பம். பெத்லஹேம்னா அப்பத்தின் வீடு, ஹவுஸ் ஆஃப் பிரெட். அந்த பகுதியில் கோதுமை விளைச்சல் அதிகமாக இருந்ததால அப்படி பெயர் வந்திருக்கலாம். இதில் ஆச்சரியம் என்னன்னா, பின் நாட்களில் இயேசு வளர்ந்து ஊழியம் செய்யும் பொழுது நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம், அதாவது பிரெட் ஆஃப் லைஃப்னு சொல்றாரு. பசிக்கு உணவு எவ்வளோ முக்கியமோ ஆத்துமாவுக்கு அவர் அவ்வளோ முக்கியங்க. அப்பத்தின் வீட்டில் ஜீவ அப்பம் பிறந்தது தற்செயலான விஷயம் இல்லைங்க. கிறிஸ்மஸ் அன்னைக்கு வீட்டில் விதவிதமாக சமைச்சு சாப்பிடுவோம். பிரியாணி, கேக் எல்லாம் இருக்கும். வயிறும் நிறைஞ்சிருக்கும். ஆனால் நம்ம மனசு நிறைஞ்சிருக்கா? உலகத்தில் இருக்கிற கேளிக்கைகள், பணம், புகழ் எல்லாம் நம்ம பசியை கொஞ்ச நேரத்துக்கு தான் தீர்க்கும். திரும்பவும் பசிக்கும். ஆனால் இயேசுங்கிற அப்பத்தை ருசிச்சவங்க வாழ்க்கையில நிம்மதியை இழக்க மாட்டாங்க. உங்க ஆத்துமா பசியா இருக்கா? இந்த கிறிஸ்மஸ்ல நல்ல உணவை சாப்பிடுங்க. கூடவே ஜீவ அப்பமான இயேசுவையும் உங்க உள்ளத்துக்கு கொடுங்க.